உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
கையை தட்டி வாயை திறந்து பாடு.
அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை.
ஆமென். அடுத்த வழிகளை அவர் திறக்க போறாரு. அதனாலதான் பிசாசு உன்ட விளையாடுதான். துதி செய்ய தொடங்கும் போது பிசாசு உன்னை விட்டு விலகுறான்.
துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்கு வெட்டுண்டு மடிய செய்தீர். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்கு வெட்டுண்டு மடிய செய்தீர். உம்மாலாகோ எல்லாமாகும், டாடி உம்மாலாகோ எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. நீங்க விசுவாசத்தோடு பாடும் பொழுது ஆகாத காரியத்தை கர்த்தர் ஆகச் செய்கிறார்.
ஆமென்.
முடியாத காரியத்தை முடிய பண்ணுகிறார். நடக்காத காரியத்தை நடக்க பண்ணுகிறார்.
அடுத்த வழிகள்.
வாய்க்காத காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார்.
அடுத்த வழிகள் திறக்கு. அலங்கத்துக்குள்ள வாசல். ஆமென். அலங்கோலமான முடவன் எழுந்து நடக்கிற கிருப.
அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் நடந்தானே இயேசு நாமத்தில். அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகோ எல்லாமாகோ டடி உம்மாலாகோ எல்லாமாகோ. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
உணர்ந்து பாடு. அடுத்த வழிகள் திறப்பதற்கு கோலும் கையுமாய் பிழைக்கச் சென்றான் யாக்கோபு. உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வருது. கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றான் யாக்கோபு, பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமாய்.
கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றார் யாக்கோபு,
பெருகச் செய்தீர் பெருங்கூட்டமாய்.
உம்மாலாகோ எல்லாமாகும். ஆமென். உம்மாலாகோ எல்லாமாகும்.
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்கே சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்கே சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். உம்மாலாகும் எல்லாமாகும் டேடி, உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகாதது எதுவுமே இல்லை. சொல்லுங்க,
ஆகாதது எதுவும் இல்லை.
அவருடைய கிருபையினால ஆகாதது எதுவும் இல்லை.
ஆமென்.
சொல்லுங்க, அவருடைய கிருபை
அவருடைய கிருபை என்னை நடத்துகின்றது.
என்னை நடத்துகிறது, ஆண்டவரே, உம்முடைய கிருபை.